ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெத்திலி மீன் கருவாடு இருக்கு இல்லையா, அதோட தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே சொல்கிறதாங்க, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து ஒரு ஒரு கடாய் வச்சிட்டேன். ஸோ காஞ்சிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸோ தொக்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் இதயம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஸோ கொஞ்சம் வந்து ஆயில் சேர்த்தே செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் தொக்கு வந்துட்டு. ஆயில் வந்து காஞ்சிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கடுகு மூடி போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய ஆனியன், நல்லா பிக் சைஸ் ஆனியன் வந்து நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தொக்கு வந்து செய்ய தெரிய தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, பிகினர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கறி லீஃப் ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு தான் வதங்கணும். இப்போ இந்த டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தக்காளி, நீங்கள் கருவாடு வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் சேர்த்துக்கணும். நான் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா தொக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு இல்லையா, இந்த அளவுக்கு வ வதக்கிக்கணும் நல்லா. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் கருவாடு வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இது சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா ஊற வச்சிட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நார்மல் வாட்டரில் வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். ஏன்னா இதில் மணல்லாம் இருக்கும், அந்த மாதிரி கழுவுனா தான் நல்லாயிருக்கும்.
கருவாடு வந்து அந்த தக்காளி இருக்கு இல்லையா, அது கூட கொஞ்சம் அப்படியே பெரட்டி எடுக்கணும். ஸோ அப்போ தான் சாப்பிட்றச்ச வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மசாலா பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் காரம். இப்போ சேர்த்துக்கலாம். இந்த டைமில் என்ன பண்ணுறேன்னா, நான் கொஞ்சம் வந்து புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ்க்கு கம்மி தான், அந்தளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ வந்து அந்த காரம் அந்த புளிப்பு இருக்கு இல்லையா, நம்ம வந்து இப்போ உப்பு சேர்க்கணும். ஸோ அது எல்லாமே அந்த கருவாட்டில் வந்து நல்லா இறங்கணும். ஓகேவா? இது வந்து ஒரு தொக்கு ஸ்டேஜுக்கு வரணும். சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இந்த டைமில் வந்து மூடி போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா தொக்கு ஸ்டேஜுக்கு வரட்டும், பார்க்கலாம். மூடி போட்டோம் இல்லையா, திறந்து பார்த்துக்கலாம். ஓ my God, அந்த கருவாடோட அரோமா சொல்லவே முடியலங்க, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ அந்த ஆயிலெலாம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், உப்பு, புளிப்பு, காரம் ஸோ எல்லாமே சேர்ந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இந்த தொக்கு செஞ்சு சாப்பிட்டோன்னா ஒயிட் ரைஸ் வந்து நிறைய சாப்பிடுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் வந்து குக் ஆகணும் கருவாடு, பார்க்கலாம்.
நமக்கு வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் இருக்கும் இல்லையா, கோல்டு வின்னர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க, செமையாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா ஒயிட் ரைஸ் எடுத்துட்டு, இது ஆக்சுவலி ரசம், தயிர், சாம்பார் சாதம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறதுனால மறுநாள் சாப்பிட்டோன்னா அப்படி இருக்குங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இது மேலே வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். நான் வந்து நல்லெண்ணெய் மேலே ஊற்றிட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஏன்னா எனக்கு இந்த தொக்கு வந்து என்னோடய ஃபேவரேட்டு, ஓகேங்களா? செஞ்சதுமே சாப்பிட்ணும். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. புளிப்பு, காரம், அந்த கருவாடோட aroma, so very nice. So நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.